Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நம்ம மல்லி பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதையெல்லாம் நாம் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். பொங்கலுக்கு வந்து ஒரு கப் பச்சரிசியும் முக்கால் கப் சிறுபருப்பும் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. பருப்பை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச விழுது ஒரு கப் சேர்த்துக்கலாம். இதோட இந்த கப்புக்கு தான் அரிசி எடுத்து இதுக்கு ஒரு கப் இந்த விழுது தண்ணி சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு பெருங்காயமும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ குக்கரில் வச்சு நல்லா வெந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு நாலு விசில் வச்சு நான் வெந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பொங்கல் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரவை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இது வறுத்த ரவை இல்லை, வறுக்காத ரவை தான். கொஞ்சமாக சேர்த்து இதோட நல்லா சேர்த்து விட்டுருங்க. ஸ்டவ்வெல்லாம் நம்ம இப்போ எரிய வைக்க வேண்டாம். இந்த சூட்லேயே இந்த ரவை நல்லா இதோடு சேர்ந்து வெந்து வந்துடும். நல்லா இப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கால் கப் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நாம் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட நமக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி எடுத்து அதையும் நம்ம இதோட வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். முந்திரி, மிளகு, ஜீரகம், இஞ்சி எல்லாம் வறுத்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இல்லை நெய் நல்லா நிறையா சேர்த்தா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்மளோட பொங்கல் தயாராகிட்டு இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் சாம்பார் வச்சுருக்கேன். நீங்கள் சட்னி கூட இதை வச்சு சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.